ChinnaMarumagal சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கம் நைட்டு படுக்கும்போது நடந்த விஷயங்கள் எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. தமிழ்ச்செல்வி தன்னோட அப்பாவையே ஜெயில பிடிச்சு போட்டு ராஜாங்கத்துக்கும் செல்லப்பாண்டியால வர்ற இருந்த அவமானத்தையும் தடுத்ததை நினைச்சு ராஜாங்கம் நினைச்சு பார்க்கறாரு. அதே நேரத்துல அப்பத்தா சொன்னதையும் நினைச்சு பார்க்கறாரு. உண்மையிலேயே தமிழ்ச்செல்வி மேல தப்பு இல்ல, வசந்தி மேலையும் செல்லப்பாண்டி மேலையும் தான் தப்பு. சேது ஒரு கோபக்காரன். அந்த நேரத்துல தமிழ் மட்டும் பொய் சொல்லலைன்னா சேது ஏதாவது கோபமா செஞ்சிருப்பான் அப்படின்னு. அப்படின்னா தமிழ் செல்வி செஞ்சது சரிதானே அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே தனக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு படுத்திருக்காரு ராஜாங்கம். அதே நேரத்துல ராஜாங்கம் தூங்கும்போது ராஜாங்கத்தோட கனவுல ராஜாங்கத்தோட மனைவி வராங்க. அப்படி கனவுல வந்தவங்க ராஜாங்கத்தை பார்த்து, என்னங்க உண்மையிலே தமிழ் மேல எந்த தப்பும் இல்லைங்க. தமிழ் செல்வி பொய் சொன்னது என்னமோ சேது மேல உள்ள பயத்தால தாங்க. தமிழ் செல்வி ரொம்ப நல்ல பொண்ணுங்க. உங்களுக்கு ஒரு அவமானம் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே தன்னோட அப்பாவையே ஜெயில புடிச்சு போட்டுட்டா. ஒரு அப்பா எவ்வளவு மோசமான ஆளா இருந்தாலும் எந்த மகளும் அப்பாவை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அப்பாவையே உங்களுக்காக ஜெயில பிரிச்சு தமிழ் செல்வி போட்டுருச்சுங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கங்க நம்ம குடும்பத்து மேல தமிழ் செல்வி எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் பாசமும் வச்சிருக்கான்னு. அது மட்டும் இல்லைங்க, தமிழ் செல்வி வயிற்றுல வளர்றது நான் தான். அதை நானே வந்து இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டேன். நான் திரும்பவும் பிறந்து நம்ம வீட்டுல வாழணும்னு ஆசையா இருக்கு. அதனாலயாவது சேதுவை எப்படியாவது சமாதானப்படுத்தி தமிழையும் சேதுவையும் சேர்த்து வச்சிருங்க. இது எல்லாத்தையும் விட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்குங்க. தமிழ் இப்ப மாசமா இருக்கா. இந்த நேரத்துல ரொம்ப தூரம் பஸ்ல டிராவல் பண்ணி போய் படிச்சுட்டு வரா. இதனாலதான் தமிழுக்கு ஒரு பெரிய ஆபத்தும் வரப்போகுது. அந்த ஆபத்தாலதான் தமிழ் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கும் ஆபத்து வரப்போகுது. அது என்ன ஆபத்துனா அப்படின்னு அடுத்த வார்த்தை சொல்ல வர்றதுக்குள்ள ராஜாங்கம் திடீர்னு கண் முழிச்சிடறாரு. உடனே மோகனாவும் என்னங்க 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 ஆச்சு அப்படின்னு கேட்க, அதுக்கு ராஜாங்கமும் ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல படுபடு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து குடிச்சிட்டு படுத்துறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில இதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு ராஜாங்கம். அந்த சமயம் சேது கரெக்டா வந்து, எப்பா என்னப்பா ஆச்சு, இன்னைக்கு காலையில இருந்தே உங்க முகம் சரியில்லையே, என்ன ஆச்சு அப்படின்னு சேது கேட்க, அதுக்கு ராஜாங்கமும், இல்லையா சேது, உன்னைய பெத்தவ கனவுல வந்தா, என்னைக்கு வராதவ இன்னைக்கு திடீர்னு வந்தா, வந்து என்னென்னமோ சொல்றாயா, எனக்கு குழப்பமா இருக்கு, புரியலையா, என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கையா அப்படின்னு ராஜாங்கம் சேது கிட்ட புலம்புறாரு. உடனே சேதுவோ, என்ன சொல்லியிருப்பாங்க அம்மா, கனவுல வந்து தமிழ் செல்வி ரொம்ப நல்ல பொண்ணு, சேதுவையும் தமிழ் செல்வியும் சேர்த்து வைங்க அப்படின்னு சொன்னாங்களான்னு சேது கேட்க, ராஜாங்கத்துக்கு என்ன சொல்றதுனே தெரியல. உடனே ராஜாங்கமும், ஆமாயா சேது, உங்க அம்மாவும் அதைத்தாயா கனவுல வந்து சொன்னா, அது மட்டும் இல்லாம தமிழ் செல்வி வயிற்றுல வளர்றது அவதானாமா, தமிழ் செல்வி காலேஜுக்கு போயிட்டு வரும்போது ஏதோ ஆபத்து இருக்காமா, அதனால தமிழ் செல்வி வயிற்றுல வளர்ற குழந்தைக்கும் ஆபத்து இருக்குன்னு சொன்னா, என்ன ஆபத்துன்னு சொல்றதுக்குள்ள நான் கண்ணை முழிச்சிட்டேயா, அதுதான் எனக்கு குழப்பமா இருக்கு, என்ன செய்யறதுனே தெரியலையா அப்படின்னு ராஜாங்கம் சேதுகிட்ட புலம்புறாரு. உடனே சேதுவும், என்னப்பா சொல்றீங்க, தமிழ் செல்வி வயிற்றுல வளர்ற குழந்தை அம்மாவா அப்படின்னு அம்மாவா சொன்னாங்க அப்படின்னு ஆச்சரியமா கேட்கிறாரு. அப்ப ராஜாங்கமும், ஆமாம்பா அப்படிதாயா உங்க அம்மா சொன்னா அப்படின்னு சொல்ல உடனே சேதுவுக்கு தமிழ் செல்வி மேல இருந்த கோபம் மொத்தமும் அங்கேயே போயிருது. தமிழ் செல்வியை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்து தமிழ் செல்வி கூட வாழன்னு ஆசை வந்துருது. இதை நினைச்சுக்கிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, அப்பா நான் போயிட்டு தமிழை கூட்டிட்டு வரலாம்னு இருக்கேன்ப்பா, நீங்க என்னப்பா நினைக்கிறீங்க?
சொல்லுங்கப்பான்னு சேது கேட்க, அதுக்கு ராஜாங்கமும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு, ஐயா சேது, நீ இப்படி கேட்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலையா. நேத்து அப்பத்தா சொன்ன மாதிரியே தமிழ் மேல எந்த தப்பும் இல்லாத மாதிரி தான் எனக்கு தெரியுது. போயா போய் கூட்டிட்டு வாயா அப்படின்னு ராஜாங்கம் சந்தோஷமா சொல்ல, உடனே சேதுவும் சந்தோஷமா தமிழ் செல்விய கூட்டிட்டு வர்றதுக்கு கிளம்புறாரு.